வணக்கம். Pollachi Today செய்தி தொகுப்புகள்.
உலக தென்னை தினத்தை முன்னிட்டு பொள்ளாச்சியை அடுத்த ஆழியாரில் உள்ள தென்னை ஆராய்ச்சி நிலையத்தில் விவசாயிகளுக்கான கருத்தரங்கு இன்று நடைபெற்றது. தென்னை ஆராய்ச்சி நிலைய இணைய பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் சுதாலட்சுமி வரவேற்றார். இதில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக தோட்டக்கலை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய முதன்மையர் வெங்கடேசன் தலைமையில் தென்னை சாகுபடியில் பூ பூக்கும் தருணத்தில் வெப்பநிலை மாற்றத்தின் காரணமாக பூக்களின் வீரியத்தன்மை குறைந்து விடுகிறது. இதனால் கடும் மகசூல் இழப்பு ஏற்படுகிறது. மேலும் கேரள வாடல் மற்றும் வெள்ளைப்பூச்சி தாக்குதல் குறித்து விவசாயிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. அப்போது செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில்.
ஆழியார் தென்னை ஆராய்ச்சி நிலையத்தில் இன்று உலக தென்னை தின விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இது எப்படி உருவாச்சு அப்படின்னா, இந்தோனேஷியாவின் ஜகர்த்தாவை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வந்த ஆசிய பசிபிக் தென்னை கூட்டமைப்பு, அதாவது ஏபிசிசி அப்படின்னு சொல்லுவாங்க, அதனுடைய நிறுவன நாள் தான் செப்டம்பர் இரண்டாம் தேதி. அந்த நிறுவன நாளை கொண்டாடும் பொருட்டே உலகெங்கிலும் செப்டம்பர் இரண்டாம் தேதி உலக தென்னை தினமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இப்போ ஏசி ஏபிசிசியோட பேரை வந்து மாற்றிட்டாங்க, இன்டர்நேஷ்னல் கோகனட் கம்யூனிட்டி, அதாவது சர்வதேச தென்னை கூட்டமைப்பு என்று தற்பொழுது அது அழைக்கப்படுகின்றது. இந்த கூட்டமைப்போட செயல்பாடுகள் என்னன்னா, உலகளாவிய அளவில் தென்னையின் செயல்பாட்டுகளை ஒருங்கிணைத்து செல்வது, ஏற்றுமதி இறக்குமதி, விலை நிர்ணயம், இந்த மாதிரி தென்னையோட செயல்பாடுகளை வந்து உலகளாவிய அளவில் ஒருங்கிணைத்து செல்லும் அந்த அமைப்பு தான் அது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் ஆழியார் தென்னை ஆராய்ச்சி நிலையத்தில் தென்னை சாகுபடி உள்ள அதிநவீன தொழில்நுட்பங்கள் குறித்து உழவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் முகமாக இன்று உலக தென்னை தின விழா கொண்டாடப்பட்டது.
இந்த தென்னை என்பது பல்லாண்டு பயிர். இதில் வந்து அந்த ஒவ்வொரு பயிர் நடவிற்கும் சிறந்த வழிமுறைகள் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. அதாவது என்னென்னா, ஏன்னா இது பல்லாண்டு பயிர் என்பதால் நல்ல தரமான நாற்றுகள் வாங்கி நடுவதுதான் சால சிறந்தது. ஏன்னா இது நெடிந்து அறுபது அறுபது டு எண்பது வருடங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருப்பதால் நல்ல தாய் மரத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்ட விதை தேர்வு செய்து நட்டு நல்ல எட்டு ஆறிலிருந்து எட்டு இலைகள் வந்திருக்கணும். அதனுடைய காலருங்கிற அந்த தண்டு பகுதி ஒரு எட்டு டு எட்டு சென்டிமீட்டர் இருக்கணும். அது போக அதில் பூச்சி நோய் தாக்காத கன்றுகளை வாங்கி நட்டு அதுவும் அது வந்து தரமான தாய் மரத்திலிருந்து தேர்வு செஞ்சுருக்கணும். ஏன்னா இது வந்து இளநீருக்கும் வருது, கொப்பரைக்கும் வருது, மற்ற மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்களுக்கும் வர்றதுனால இதிலிருந்து தேர்வு செய்த நல்ல குவாலிட்டி பிளான்டிங் மெட்டீரியல்னு சொல்கிறதுனால தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் தரமான அறிவியல் பூர்வமாக வளர்க்கக்கூடிய நாற்றுக்கள் விற்பனைக்கு உள்ளது. இதை வாங்கி பயன்பெற்று நம்ம நெடுங்கால பயிரான தென்னையை வளர்த்து வாழ்வில் வளம் பெற தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறது.
அரசு போக்குவரத்து சிஐடியு சங்கம் மற்றும் ஓய்வு பெற்ற நல அமைப்புகள் இணைந்து பதினாறு நாட்களாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அரசு போக்குவரத்து கழகத்தில் பணிபுரியும் தொழிலாளர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த பதினாறு நாட்களாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள போக்குவரத்து ஊழியர்களுக்கு ஆதரவாக இன்று சிஐடியு சங்கங்களின் பொள்ளாச்சி ஒருங்கிணைப்பு குழு சிஐடியு சார்பாக கன்வினீர் பரமசிவம் தலைமையில் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கோவிந்தன், பிரபாகரன், பட்டீஸ்வரமூர்த்தி, ஜெகநாதன், தனியார் கல்லூரி சங்க நிர்வாகி பத்மநாபன், கணேசன், மாதர் சங்கத்தின் தலைவர் சித்ரா, நிர்வாகிகள் அங்கமுத்து, மனோகரன், நடராஜன், லோகநாதன், சரவணன் உட்பட திரளான போக்குவரத்து தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். பொள்ளாச்சி வாணியர் திருமண மண்டபத்தில் இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆவணி மூல பிட்டு திருவிழாவை ஒட்டி சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. பொள்ளாச்சியில் ஆண்டுதோறும் ஆவணி மூல பிட்டு திருவிழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டிற்கான விழா பொள்ளாச்சி பல்லடம் சாலையில் உள்ள வாணியர் திருமண மண்டபத்தில் இருந்து சீர்வரிசையுடன் ஊர்வலமாக அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சென்றனர். அங்கு அருள்பாலித்து வரும் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர், வந்தியம்மை தாயார், அருள்மிகு மாணிக்க வாசகர் சுவாமிகளுக்கு மகா அபிஷேகம், அலங்கார தீபாராதனை, சுவாமி திருவுலா நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவை ஒட்டி பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் முதல் மூன்று இடம் பிடித்த வாணியர் சமூகத்தை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி கௌரவித்தனர். நிகழ்ச்சி குறித்து வாணியர் சமூக நிர்வாகிகள் கூறும்போது,
பல பல நூறு ஆண்டுகளுக்கு மேல் எங்கள் வாணியர் சமூகத்தாரால் பொள்ளாச்சியில் நடத்தி வரப்படுகின்ற பிட்டு திருவிழாவானது இந்த ஆண்டு எங்கள் சமூகத்தின் சார்பாக இருபத்தி ரெண்டாம் ஆண்டாக நடைபெற உள்ள நடைபெறுகிறது. அது சமயம் நம்மளுடைய எங்கள் வாணியர் சமூகத்தை சார்ந்த அனைவரும் இதில் கலந்து கொண்டு சிறப்பு செய்கிறார்கள். தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலும் எங்கள் வாணியர் சமூகம் இருக்கின்ற இருக்கின்ற அனைவரும் சிவபெருமானுக்கும் வந்தியம்மைக்கும் நினைவாக இந்த பிட்டு திருவிழாவானது ஆண்டுதோறும் சிவாலயங்களில் நடைபெறுவது வழக்கம். இதேபோல் இந்த ஆண்டும் எங்கள் பொள்ளாச்சி வாணியர் சமூகம் சார்பாக சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் இந்த ஆண்டும் சிறப்பாக நடைபெற உள்ளது.
வால்பாறை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கலைத் திருவிழா. கோவை மாவட்டம் வால்பாறை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டுதோறும் நடைபெறும் கலைத் திருவிழா நடைபெற்றது. இதில் அட்டகட்டி, வாட்டர் பால், ரொட்டிக்கடை, சிறுகுன்றா, வரட்டுப்பாறை, பன்னிமேடு உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஏராளமான நடுநிலைப் பள்ளி மற்றும் உயர்நிலைப் பள்ளிகளில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தங்களுடைய தனித்திறமையை வெளிக்காட்டும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் கலைத் திருவிழா நடைபெற்று வருகிறது. இதில் மாணவ மாணவிகள் நடனம், ஓவியப் போட்டி, பேச்சுப் போட்டி உள்ளிட்டவைகளில் கலந்து கொண்டு சிறந்த மாணவர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டு மாநில அளவில் போட்டியில் கலந்து கொள்வதற்காகவே இந்த கலை திருவிழா நடைபெறுகிறது. இதில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தங்களது ஆசிரியர்கள் குழந்தைகளை சிறப்பிக்கும் வகையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஏராளமான பள்ளி ஆசிரியர் ஆசிரியர்கள் மாணவ மாணவிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.